இஸ்லாமிய இலக்கிய கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலே திருச்சியிலே வைத்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பன்னாட்டு அமைப்பாகும். இந்த இஸ்லாமிய இலக்கிய கழகம் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் பொன்விழா மாநாடாக வருகிற ஒன்பது, பத்து, பதினோரு ஆகிய மூன்று நாட்களிலே எம்ஐஇடி கல்லூரியில் உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஒன்பதாம் மாநாட்டினை நடத்த இருக்கிறது. ஓரிரு நூல்களே இஸ்லாமிய இலக்கியங்கள் என்று அறியப்பட்டிருந்த சூழலை மாற்றி இன்றைக்கு இரண்டாயிரம் நூல்களுக்கு மேற்பட்டவற்றை தமிழ்கூறு நல்லுலகத்துக்கு அறிமுகப்படுத்திய பெருமை இஸ்லாமிய இலக்கிய கழகத்தை சாரும். இந்த மாநாட்டிலே முதல் நாளிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேருரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டின் சிறப்பாக நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீகுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் கே அவர்கள் மாநாட்டு தொடக்க உரையை நிகழ்த்த இருக்கிறார். இந்த மாநாட்டிலே மலரையும் ஆய்வுக்கோவை நூல்களையும் வெளியிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். பீட்டர் அல்போன்ஸ், தவத்திருக்குடில் சுவாமிகள் மற்றும் ஜெகத் கஸ்பர், நம்முடைய மாண்புமிகு சாமிநாதன் அவர்களும் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களும் மாண்புமிகு சாமு நாசர் அவர்களும் மூன்றாம் நாள் காலை கருத்தரங்கத்திலே அருமை சகோதரர் விசிகா கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் ஆளூர் ஷானவாஸ் அதிலே சிறப்புரையாற்றுகிறார். நிறைவு பேருரையை மரியாதைக்குரிய திருச்சி சிவா எம்பி அவர்கள் நிகழ்த்த இருக்கிறார்கள். முதல் நாள் நிகழ்விலே தொடக்க விழாவிலே தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதிலே வெளிநாட்டிலிருந்து வருகிற முன்னாள் இலங்கை அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் எம்பி அவர்களும், அதற்கு பிறகு மலேசியாவிலிருந்து அங்கே கல்வி வாரிய தலைவர் டத்தோஸ்ரீ முகமது இக்பால் அவர்களும் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
கோரிக்கைகள் எதாவது இருக்குங்களா அரசுக்கு?
மாநாட்டிலே முக்கியமான கோரிக்கைகளாக சிலவற்றை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
நாங்கள் இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு முதலிலே நாங்கள் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தான் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பிசிஎம் என்கிற அந்தஸ்து வேலை வாய்ப்புகளிலே கொடுக்கப்படாமல் இருந்தது. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் கொடுக்கப்படாமல் இருந்தது. அதற்காக இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறவர்களெல்லாம் மிக கஷ்டப்பட்டார்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே அவர்கள் அதிலும் இல்லாமல் இதிலும் இல்லாமல் அதர்ஸ் என்கிற மாதிரியாக இருந்து கொண்டிருந்தார்கள். அத்தகைய நிலையை மாற்றி அவர்களெல்லாம் பிசிஎம் தான் என்று அறிவிப்பு செய்து இந்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டதற்கு நாங்கள் நன்றி பாராட்டுகிறோம். அதே போலவே கல்லூரிகளின் நிறுவ நிறுவனங்களுக்கு கல்வி நிறுவனங்களுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் என்பது ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் புதுப்பிக்கிற அளவுக்கு இருந்தது. அதையெல்லாம் மாற்றி நிரந்தரமாக மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கிடைப்பதற்கு பாடுபட்டு வழிவகை தந்த இந்த ஆட்சியை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். அதுவும் தீர்மானங்களிலே ஒன்று. அதே போல் கவிக்கோ, நாகூர் அனீஃபா, மணவை முஸ்தபா ஆகியோருடைய பிறந்த நாளை அந்தந்த மாவட்ட அளவிலே அரசு விழாவாக கொண்டாடுவதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் இத்துணைக்கு மேலாக தலாக் சட்டம் வந்தபோதும் சரி, குடியுரிமை சட்டம் வந்தபோதும் சரி, அல்லது இப்போது வக்ஃப் வாரிய சட்டம் வந்தபோதும் சரி, இவற்றை கடுமையாக எதிர்த்து போராடி சிறுபான்மை மக்களுக்கு அரணாக விளங்குகிற இந்த தமிழ்நாடு அரசினை, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சமுதாயமே நன்றி பாராட்டுகிறேன் என்கிற தீர்மானத்தையும் நாங்கள் மாநாட்டிலே நிறைவேற்றிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஏழிலே இஸ்லாமிய இலக்கிய கழகம் நடத்திய உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஏழாம் மாநாட்டில்தான் தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருந்த சிறுபான்மையினருக்கான தனியிட ஒதுக்கீட்டை அன்றைய முதல்வர் முத்தமிழ் பேரறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். எங்களுடைய மாநாட்டிலே தான் அறிவித்தார். அதை போல அவர் வழியிலே இந்த உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஒன்பதாம் மாநாட்டிலே அந்த மூன்று புள்ளி ஐந்து என்கிற விழுக்காட்டை ஐந்து விழுக்காடாக உயர்த்தி தர நாங்கள் தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறோம். அது அல்லாமல் பிற நூலகங்கள் அமைப்பதிலே இப்பொழுது சென்னையிலே பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கிறது, மதுரையிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் பெயரால் இருக்கிறது, திருச்சியிலே பெருந்தலைவர் காமராசர் பெயரால் இருக்கிறது. அதே போல கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் பிறந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைகிற நூலகத்துக்கு காயிதே மில்லத் நூலகம் என்று பெயர் அமைக்க கோரியும் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். இது தவிர கல்வி சம்பந்தமாக, ஆய்வு இருக்கைகள் சம்பந்தமாக, நூலகங்கள் சம்பந்தமாக பல தீர்மானங்களையும் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம்.
உருதுல தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆதமி ஆதமி சே மில்தா ஹை மகர் தில் கிசி சே மில்தா ஹை. பக்கத்தில் நாடு இந்த நாடுன்னா இருக்குமே தவிர நாட்டில் உள்ளவங்களுக்கு இடையில் இணைப்பு இல்லை. இவங்க சொன்ன இணைப்பு இல்லை, அதாவது இதயபூர்வமான இணைப்பு இல்லை. அதனுடைய விளைவு தான் இது. ஆனால் அதே நேரத்தில் தீவிரவாதம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்துக்கு சம்மந்தமில்லாத ஒன்று. இஸ்லாத்தில் தீவிரவாதம் என்பது சுஷ்மா ஸ்வராஜ் தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்கும்போது அந்த கமிட்டியில் நான் இருந்தேன். ஃபஸ்ட் டைம் அவங்க ஹோம் மினிஸ்டர் இதில் வந்தாங்க.
பாகிஸ்தான்.
அதில் இந்த சட்டங்களை ஆராய்ச்சி பண்ணியிருக்கும்போது டெரரிசம் பற்றி, இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்னு வந்துச்சு, சிக்கிய டெரரிசம்னு வந்துச்சு. அப்போ அம்மையார்கிட்ட சொன்னேன்னா, இந்த இஸ்லாமிக் டெரரிசம், சிக் டெரரிசம் அப்படி இது மாதிரி மத டெரரிசத்துக்கு ஏதுமா மதம்? டெரரிசம் என்பதே அது தனி மதம், மதத்துக்கும் சமயத்துக்கும் மனித வாழ்க்கைக்கும் சம்மந்தமில்லாத ஒன்று. ஆக டெரரிசம் என்பது மனித நீதிக்கு, மனித உணர்வுக்கு, மனித இயற்கைக்கு, மனித வாழ்வுக்கு முற்றிலும் முரண்பட்டது, எதிரானது. அது எங்கிருந்தாலும், அதை மதப்போரில் வந்தாலும் சரி, இனப்போரில் வந்தாலும் சரி, மொழிப்போரில் வந்தாலும் சரி, எந்த போரில் வந்தாலும் தீவிரவாதம் தீவிரமாக எதிர்த்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. அது எதை பெருமைக்காக சொல்கிற விஷயம் இல்லை. ஆலிம்கள், பெரியவர்கள், மார்க்க மேதைகள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்னு சொன்னால், தாய் நாட்டை நேசிக்கிறது இறைவனுடைய பக்தியை மாதிரி. நிஸ்புல் ஈமான் ஹிப்பத்துல் இஸ்லாம் வத்தனி ஹிப்புல் ஈமான். தாய் நாட்டை நே நேசிக்கிறது இறை நம்புறது மாதிரி பாதி என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்தியாவிலேயோ உலகத்திலேயோ மிகச்சிறந்த நாடாக நினைக்கக்கூடியவங்க தான் இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் என்பதை தெரிவிக்கிறோம். அதனால் இந்த அடி சண்டை வம்புங்கிறத யாருமே விரும்ப மாட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைதியான முடிவு வந்து இப்படி எவனை செய்தானோ அவனை கண்டுபிடித்து அவனுக்குள்ள தண்டனையை ஊர் உலகம் தெரிய கொடுக்கக்கூடிய காலம் வந்தால் அதை மிகுந்த பாராட்டுக்குரியதாக இருக்கும். அதுதான் நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கும்.